THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. எஸ் ஐ ஆர் கண்டித்து சென்னை மாதவரத்தில் அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம். ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். எஸ் ஐ ஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கையை கண்டித்து தமிழகம் முழுவதும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றன. இந்நிலையில் சென்னை மாதவரத்தில் மண்டலம் அலுவலகம் எதிரே மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தலைமையில் அனைத்து கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் திரும்ப பெற வேண்டும் எனவும், சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலில் பொதுமக்களின் வாக்கு திருட்டை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அனைத்து கட்சி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதில் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்திற்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர்.